காதல்னு சொன்னா காதலர்களுக்கு அது இனிப்பு, ஆனால் மற்றவர்களுக்கு அது கசப்பு. இது காலங்காலமாக இன்றளவு நடந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இன்றளவுக்கும் அந்த பாட்டினுடைய தன்மை, அந்த சுவை மாறாமல் இந்த தலைமுறை அந்த பாட்டை இன்னும் பாடிக்கிட்டு இருக்கிறப்ப எவ்வளோ சிறப்பாக சந்தோஷமாக கேட்க வேண்டியிருக்கு. இந்த பாட்டுடைய காட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா, பத்மினிமா வந்து இந்த அபிநயத்தோட நடன அபிநயத்திலேயே அந்த நலத்தை விசாரிச்சிருவாங்க. அதே அபிநயத்தை காட்டி அந்த ஜாடையிலே நம்ம சிவாஜி கணேசன் காட்டுன்ற அந்த காட்சியெல்லாம் நினைக்கிறப்ப இனிமேல் இதுமாரி படம்லாம் வருமா அப்படிங்கிற ஏக்கத்தோடு அந்த பாட்டை நினச்சி பார்த்தாங்க. அந்த பாட்டு என்ன? கண்பட்டதாள் உந்தன் மேனியிலே புண்பட்டதோரதை நான் அறிவேன், என் கண்பட்டதாள் உந்தன் மேனியிலே புண்பட்டதோரதை நான் அறிவேன். புண்பட்ட செய்தியை கேட்டவுடன், புண்பட்ட செய்தியை கேட்டவுடன் இந்த பெண்பட்ட பாட்டை யார் அறிவார்? நலம்தானா நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா, நலம் பெற வேண்டும் நீ என்று நாளும் என் நெஞ்சில் நினைவுண்டு, நலம் பெற வேண்டும் நீ என்று நாளும் என் நெஞ்சில் நினைவுண்டு, இளைமறைக்காய் போல் பொறுப்புண்டு, எவரும் அறியாத சொல்லுண்டு, நலம்தானா நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா. எவ்வளோ அழகான பாட்டுங்க. நன்றி, வணக்கம்.